ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் Jack. Coolie and War 2 movie release ஆகி என்னோட 7 டேஸ் ஆகுது. செவன்த் டேவான இன்றைக்கி இந்த ரெண்டு மூவிக்கான புக்கிங் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் கூலி மூவிக்கு 518 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 40 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சென்னையில் war 2 மூவிக்கு 121 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Next Mumbai. மும்பையில் கூலி மூவிக்கு 354 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling show count 0, 6 shows sold out ஆயிருக்கு. மும்பையில் war 2 மூவிக்கு 869 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling show count 0, 29 shows sold out ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லி. டெல்லியில் கூலி மூவிக்கு 309 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling 0, sold out count 1. டெல்லியில் war 2 மூவிக்கு 1267 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling 0, sold out count 2. பெங்களூரில் கூலி மூவிக்கு 682 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 25 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் war 2 மூவிக்கு 409 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling 0, 11 shows sold out ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். ஹைதராபாத்தில் கூலி மூவிக்கு 425 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 11 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் war 2 மூவிக்கு 531 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling 0, 22 shows sold out ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர். சண்டிகரில் கூலி மூவிக்கு 39 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. சண்டிகரில் war 2 மூவிக்கு 184 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Next Ahmedabad. இங்கே கூலி மூவிக்கு 272 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. அகமதாபாத்தில் war 2 மூவிக்கு 600 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Pune. இங்கே கூலி மூவிக்கு 177 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் 0, ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பூனேல war 2 மூவிக்கு 391 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 10 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கொல்கத்தா 70 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. கொல்கத்தாவில் war 2 மூவிக்கு 286 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. கடைசியாக கொச்சி. இங்கே கூலி மூவிக்கு 134 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. கொச்சியில் war 2 மூவிக்கு 46 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. மொத்தமாக செவன்த் டேவான இன்றைக்கி கூலி மூவிக்கு 2980 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 40 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 45 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. war 2 மூவிக்கு இன்றைக்கி மொத்தமாக 4704 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 74 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு.
இப்போ இன்றைக்கி டோட்டல் கவுண்ட்டையும் எஸ்டர்டே டோட்டல் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். நேற்று கூலி மூவிக்கு மொத்தமாக 3032 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 2980 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட ஷோ கவுண்ட்டில் கூலி மூவிக்கு 52 ஷோஸ் கம்மியாக இருக்குது. இதுவே war 2 மூவிக்கு பார்த்தோம்னா நேற்று மொத்தமாக 4842 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 4704 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 138 ஷோ கம்மியாக இருக்குது. இப்போது Coolie and War 2 movie book my ஷோவில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கூலி மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 143.36K tickets book ஆயிருக்கு. இதுவே war 2 மூவி பார்த்தோம்னா 131.63K tickets book ஆயிருக்கு. ஸோ war 2 மூவியை விட கூலி மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 11.73K tickets அதிகமாக புக் ஆகிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த ரெண்டு மூவியும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.